தமிழ் சினிமாவில் நடிகையாக திகழ்ந்தவரும் சின்னத்திரையில் பிரபலமான உமா ரியாஸின் அம்மாவுமான கமலா காமேஷ் காலமாயிருக்கிறாங்க. தமிழ் ரசிகர்கள் அவருக்கு தொடர்ச்சியாக அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தமிழில் ஜெயபாரதி இயக்கிய குடிசை திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானவங்க தான் இவங்க. திரைப்படத்தின் மூலமாக அறிமுகமானாங்க. தொடர்ச்சியாக நானூற்றி எண்பதுக்கும் அதிகமான திரைப்படங்கள் நடித்திருக்காங்க. கடலோர கவிதைகள், அலைகள் ஓய்வதில்லை படங்களில் நடித்திருந்தாலுமே சம்சாரம் அது மின்சாரம் படத்தின் கோதாவரி கேரக்டர் ரொம்பவே பிரபலம். ஆர்ஜே பாலாஜியின் வீட்டில் விசேஷங்க படத்தில் கடைசியாக நடித்திருந்தார். தமிழ் சினிமாவை தாண்டி சின்ன திரையில் நடித்து வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இசையமைப்பாளர் காமேஷை திருமணம் செய்து கொண்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு காமேஷ் தவறவிட மகள் உமா ரியாஸை தனியாளாக வளர்த்து வருகிறார். ஷூட்டிங் சமயத்தில் கமலா காமேஷுக்கு இடுப்பில் அடிபட்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு ஆபரேஷன் செய்து கொள்ளும் நிலைமை ஏற்பட்டதாம். அதற்கு பிறகும் வலி குறையாமல் இருக்க.